தமிழக அரசினுடைய புதிய கொரோனா விதிமுறைகள் வந்திருக்கிறதை நம்ம பார்க்கின்றோம். 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை, அதாவது பொங்கல் தினத்தன்று தொடங்கி 18ஆம் தேதி வரைக்கும் அனைத்து மத வழிபாட்டு தலங்களுக்கும் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு. அது அநேகமாக காணும் பொங்கல்னு நினைக்கிறேன். காணும் பொங்கல் அன்னைக்கு யாரும் வெளியே போக முடியாது, முழு ஊரடங்குல நம்ம இருக்க போகிறோம். பொங்கல் பண்டிகைக்காக வெளியூர் செல்லும் பொதுமக்கள் நலன் கருதி பேருந்துகளில் அனுமதிக்கப்பட்ட இருக்கைகளில் 75% மட்டும் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பேருந்துகளில் 75% போது இது எந்த அளவிற்கு நடைமுறையில் கடைபிடிக்கப்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பேருந்துல பயணிப்போர் 75% மட்டும் செல்லலாம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி பொதுவான அறிவுரைகள், தடுப்பூசி செலுத்திக் கொள்ளாதவர்கள் உடனே செலுத்திக் கொள்ளணும், கடைகளில் வந்து மாஸ்க், சானிடைசர், தெர்மல் ஸ்கிரீனிங் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா கடைகளிலும் பணிபுரிபவர்கள் வந்து அவசியம் முகக்கவசம் அணியணும், அனைவரும் தடுப்பூசி எடுத்துக்கணும் போன்ற விஷயங்கள். வணிக வளாகங்கள் மற்றும் கடைகளில் பணிபுரிபவர்கள், உரிமையாளர்கள் கட்டாயம் தடுப்பூசி செலுத்தி இருக்க வேண்டும். அனைத்து கடைகளிலும் குளிர்சாதன வசதியை தவிர்க்கவும் அப்படிங்கிற அறிவுரையும் அரசாங்கத்தினால கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கின்றோம். ஸோ இதுதான் தற்போது வந்திருக்கக்கூடிய அளவில் முக்கியமான கட்டுப்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது 14 முதல் 18 வரை வழிபாட்டு தலங்கள் மூடப்படும். 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல முழு ஊரடங்கு. வெளியூர் செல்லக்கூடிய பேருந்துகளில் 75% மட்டுமே ஆக்குபென்சி அப்படிங்கிற 3 விஷயங்களை தான் அரசாங்கம் பிரதானமாக சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கின்றோம்.